சிலுவையில் அடி, சிறையில் அடை, சித்திரவதை செய். சீரான எங்கள் மார்க்கத்திற்கு குரல் கொடுப்பதிலிருந்து சிறிதளவும் பெறல மாட்டோம், மாட்டோம், மாட்டோம். இதுதான் எங்களுடைய தீனின் குரல். நீங்கள் இதுவரை பேசிய எல்லாரையும் நானும் நோட் பண்ணிட்டு தான் இருந்தேன். எங்களை பாகிஸ்தானுக்கு போன்னு சொல்றாங்க, நாங்கெல்லாம் இந்த நாட்டுல ஒன்னும் தேச துரோகி இல்ல, எங்களை எல்லாம் நீங்க தப்பா நினைக்காதீங்க, நாங்கெல்லாம் நல்லவங்கன்னு எல்லாரும் மைக்ல ஏறி சத்தியம் பண்ணீங்க. நம்ம வக்கீல் சார் அதான் செஞ்சாரு. என்னத்தா நீயும் சேர்ந்து இப்படி பண்ணி போட்டியா தான் எனக்கு வருத்தமா இருந்துச்சு. என்னத்துக்கு இந்த பயல்களுக்கு எல்லாம் கணக்கு கொடுக்கணும்? ஆறு அப்பம் விட்டு நாடுறாங்க. என்னடா என்ன என்னமோ எங்களை அந்நியங்களை யாரு சொல்ற அந்நியன்னு? ISS என்பது ஒரு அமைப்பு, அது நாங்கள் ஏற்படுத்தியது. இந்தியாவின் நலனுக்கு ஏற்படுத்தியமோ, இந்திய முஸ்லீமின் நலனுக்கு ஏற்படுத்தணுமோ, இப்லீஸ்க்கு ஏற்படுத்தணுமோ, உங்ககிட்ட கணக்கு கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லடா. Who are you? You are not our dictator. இது எங்க சன்மார்க்கத்திற்காக நாங்கள் செய்கின்ற ஒரு சன்மார்க்க பணி. இது எங்களுக்கு சமூக அமைப்பு, நீங்க தப்பா நினைக்காதீங்க, நாங்க கல்யாணம் பண்ணுவோம், அட காதல் கூட பண்ணுவோம், நீ யாரா கேட்கணும் கேட்க. நான் சொல்றதுல உள்ள பாயிண்ட திங்க் பண்ணி பாருங்க. நீங்க எல்லாருமே நான் பாக்குறேன், உங்கள்ட்ட ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கு, ஒரு தாழ்வு மனப்பான்மை. No, that should not be in you. This is our soil, our land. குடிச்சு கொஞ்சம். இது நம்முடைய மண். நாம் என்ன அரபுக்காரனா? சாரி, அரபுக்காரனாயா? இல்ல. Come to back. Back. என்னப்பா பாருங்கத்தா, அத்தா, நாமெல்லாம் யாருன்னா உங்களுக்கு அன்னைக்கே கூட்டத்துல சொன்னேன். நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டேன், எனக்கு பொறுக்க முடியாம அரசியல் கூட்டம் போட்டு போட்டு ஒருத்தனுக்கு ஏறல. கோபிச்செட்டிப்பாளையத்துல ஒரு 10-50 எருமையை கொண்டு வந்து கட்டிட்டேன். மைக் செட்லாம் கட்டி சீரியல் செட்லாம் வச்சு வீடியோ கூட இருக்கு, போட்டு பாருங்க. வச்சு அந்த எருமைட்ட பொருளாதார புள்ளி விவரம் 1976 நம்ம நாடு எங்க இருந்துச்சு, அப்ப நம்ம தொழில் வளம் எப்படி இருந்துச்சு, 86ல எப்படி இருந்துச்சு, அன்றைய நம்ம நாணய மதிப்பு எங்க இருந்துச்சு, இன்னைக்கு நம்ம நாணயத்தினோட மதிப்பு எங்க இருக்குது, நாணயமே இருக்குதான்னு எங்க இருக்குதுன்னு பேசி புள்ளி விவரங்களோட தொழில் வளர்ச்சி எவ்வளவு, மற்றபடி கல்வி வளர்ச்சி எவ்வளவு, நாட்டுல எவ்வளவு தொழிற்சாலைகள் பெருகுச்சு அப்படின்னு புள்ளி விவரத்தோட ரொம்ப சீரியஸா அந்த எரும மாட்டுட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். மட மடன்னு ஒருத்தன் வந்தான், என்னங்க பாபா போய் எரும மாட்டை பேசுறேன், what difference it makes, இவ்வளவு நாள் உங்கள்கிட்ட பேசி என்னடா ஏறி போச்சு, எருமாட்ட பேசிட்டு இருந்தா எனக்கு ஒரு ஆறுதல், எருமைட்டு தானே பேசணும் விடு, உங்ககிட்ட பேசி பேசி நீ இந்த ஆட்சியை மாத்துவேன்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்து நான் ஏமாந்து போய் ஏக்கத்துல சோர்ந்து போறதை விட எனக்கு ஒரு சோர்வு மிச்சம். எனக்கு என்ன ஆத்திரத்துக்கு நாலு பேசணும், அதுக்கு ஒரு நாலஞ்சு எருமைட்ட பேசணும், உங்ககிட்ட பேசணும், it makes no difference.
மனிதர்கள் நிச்சயம் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். என்ன கூட்டம் கேக்குறீங்க? போயிரு, சிந்திக்கணும், செயல்படணும், அவ்வளவுதான். எருமைகளை போட்டு கூட்டம் நடத்தினா எனக்கு கேஸ் இல்ல தெரியுமில்ல, பப்ளிக் ஆர்டர் கட்டிச்சு கட்டிச்சு ஒண்ணும் சொல்ல முடியாது. நீ குறுக்க போனா டிராபிக் போலீஸ் கேஸ் போட்டுரும். எருமை போச்சுன்னா எவன்யா போடுவேன்? எனக்கு ரெண்டு ஒண்ணுதான் தா. எனக்கு என்ன, உங்க நெஞ்சுக்கு இல்லைனாலும் நாளைய தலைமுறையினருக்காவது இந்த கேசட்டுக்கள் அவங்களுக்கு படிக்கட்டும். நான் அன்னைக்கே கூட்டத்துல சொல்றேன், உங்களுக்கு ஏற வேண்டும் என்பதற்காக அல்ல, என்றோ ஒரு நாள் இந்த எருமைகளுக்கு ஏறும் என்பதற்காகத்தான் இந்த கூட்டங்கள். நாம ஒண்ணு அந்நியர்கள் அல்ல. First you must feel that we are sons of the soil. இங்கே பேசுவது about patriotism. இங்கே பேசுவது about patriotism, not partiality or law break. First thing patriotism. எங்களை ஒரு இஸ்லாமியனாக வாழ இந்த நாடு அனுமதிக்காத வரையில் இந்த நாட்டின் எந்த சட்டத்தையும் மதிக்கவே முடியாது, மாட்டோம். நாங்கள் முதலில் இஸ்லாமியர்கள், அதன் பின் தான் இந்தியர்கள். எங்களை ஒரு இஸ்லாமியனாக வாழ எந்த நாடு அனுமதிக்கவில்லையோ அந்த நாட்டுக்கு நாங்க சின்சியரா இருக்கணுமா இல்லையாங்கிறது எங்களுடைய கான்ஸ்டிடியூஷனல் ரைட்ரா. முதல்ல நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கணும் என்னன்னா, நாம் அரபியர்கள் அல்ல. நாம் ஒரு காலத்தில் திராவிடர்கள். இனத்தால் ஏற்கனவே உங்களுக்கு கத்தி கத்தி சொல்லி எலும்புந்தோளுமா ஆயிட்டா. நாம் இனத்தால் திராவிடர்கள், மொழியால் தமிழர்கள், தேசத்தால் இந்தியர்கள், மதத்தால் முஸ்லிம்கள் என்று கத்தி கத்தி போல்டா சொல்றோம் இல்லையா? அது ஏன் இவ்வளவு தூரம் பேசுறோம்? இப்ப மைக் வைக்க வேணாங்க, இப்ப மைக் வைக்க பாங்க சொல்றதுக்கு அனுமதிச்சிட்டாங்க. அதுக்காக அவங்களுக்கு நன்றி சொல்ல, நம்ம உரிமைகள் பாதுகாக்கப்பட்டதுக்காக ஆண்டவன்ட்டு அவங்களுக்கும் நல்ல அவங்க புள்ள குட்டிகளுக்கெல்லாம் நல்ல பரக்கத்தை குடுறாங்களான்னு கேட்டுக்குவோம். ஏன்னா மஸ்ஜித்க்கு தோடோ மந்திருக்கு தோடோ இன்சானுக்கும் தில்னை தோடோ. பள்ளிவாசல் இடிச்சிரு, கோயில் இடிச்சிரு, ஒரு மனிதனுடைய மனசை இடிச்சிட வேண்டாம்னு நம்ம ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. ஆனா இன்சானுக்கு தில், ஹைவானுக்கு தில் நை, அது வேற விடுங்க. இன்சானா தான் ரைட். ரைட், கொஞ்சம் சந்து பந்திலே போவோம். என்ன இவனு கண்டெம்ட் இல்ல தான், nothing to do with other case. இருந்தாலும் பயப்பட போறது இல்ல தான். என்னத்தான் புளிச்சு போச்சு வந்து நம்ம சொல்ல வந்தனா, நாம் இனத்தால் திராவிடர்கள். நாமெல்லாம் ஒரு காலத்துல திராவிடர்களா இருந்தோம். இங்க அந்நிய ஆதிக்கங்கள் வந்தன. நம்ம வீடியோ எடுக்கிற ஜேம்ஸ் கூட கிறிஸ்டியன் தான். இவர் இன்னைக்கு கிறிஸ்டியன் ஆயிட்டார். He himself is a Christian, but he is a Roman Catholic, but he is not from Rome. He was once a Dravidian. ஒரு காலத்தில் அவரும் திராவிடன். நாமெல்லாம் திராவிடன்கிற பரம்பரையில தான் இருந்தோம். இந்த பயக உள்ள வந்தானுங்க. எது வழியில? வக்கீல் சொல்லும்போது கவனிச்சுட்டு இருந்தீங்களா என்னமோ. கைபர் போலன் என்ற இரு கணவாய்களின் வழியாக வந்தார்கள். யார்? இந்த ஆரியர்கள், பிராமண பார்ப்பன இனங்கள், இந்த மண்ணுக்கே சொந்தமில்லாத வந்தேரிகள், நாடோடிகள், gypsies, hippies, cowman. Historical evidences, not Palani Baba statement. Historical evidence, சரித்திரபூர்வமான ஆராய்ச்சியின் உண்மைகள். இந்த வந்தேரிகள், ஆரிய பார்ப்பன இனங்கள் மத்திய ஆசியாவிலிருந்து இந்தியாவுக்கு வந்து கடந்த 200 ஆண்டுகளுக்கு முன் இந்து என்ற ஒரு பெயரை, எந்த மொழியிலும் இல்லாத ஒரு வார்த்தையை இங்கு அன்போடு வாழ்ந்து கொண்டிருந்த திராவிட மக்கள் மத்தியிலே பிளவுக்காக உண்டு பண்ணி, ஒருத்தனை தொப்புள்ள பறக்க வச்சு, ஒருத்தனை நெத்தியில பறக்க வச்சு, இன்னும் அசிங்கத்தில எல்லாம் பல பேரை பறக்க வச்சு, ஒருத்தனை சூத்திரன் ஆக்கி, ஒருத்தனை பிராமணன் ஆக்கி, ஒருத்தனை சத்திரியன் ஆக்கி, இன்னொருத்தனை நாசமாக்கி, இன்னொருத்தனை சாமி ஆக்கி எல்லாம் பிளவுபடுத்தான். அது வரைக்கும் இங்கு குடி கிடையாது. This was a pre-Indian history. இந்தியாவின் முந்திய சரித்திரம் இது. அப்ப நம்ம முன்னோர்கள் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இவன் வந்து நம்மளை எல்லாம் சூத்திரன், விபச்சாரி மகன் என்று இந்த ஆரிய பார்ப்பனர்கள் இந்து வேத புத்தகத்தில் உள்ள மனு சாஸ்திரப்படி நம்மை கொடுமைப்படுத்தி தீண்டாமைக்காக நம்மை தள்ளி வைத்து சித்திரவதைப்படுத்தியதால் தான் நம்முடைய முன்னோர்கள், திராவிடர்களாக இருந்த முன்னோர்கள் தேடினார்கள், துளவினார்கள். நல்ல சன்மார்க்கத்திற்காக பல நூறு ஆண்டுகள் துலாவிக் கொண்டே இருந்தார்கள். ஒரு நேரான சீரான பாதையுடைய மார்க்கம் எங்காவது கிடைக்காதா? எல்லோரும் சமமாக பாகுபாடற்று எங்க கண்டாலும் சரி, சலாமுன் அலைக்கும் வாலைக்கும் சலாம் நெஞ்சோடு நெஞ்சனைச்சு கட்டி முத்தம் கொடுத்து தழுவுறோம். அப்படி அப்படி வெட்டிக்கிட்டு போறவன் அல்ல, வெள்ளக்கார மாதிரி வெள்ளை குலஸ் போட்டு கை கொடுக்கிறவனர்கள் அல்ல நாங்க. என்னப்பா சௌக்கியமா கூல கும்பிடல, நோ, நெஞ்சோடு நெஞ்சணைக்கிற மார்க்கமடா. அட எங்களை நம்ப மாட்டேங்கிற, அவனை நம்புற. சரி, நீ நாசமா அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. எடுத்து வைக்கிறோம் கம்பேரிட்டிவ் ஸ்டேட்மெண்ட். எங்களுடைய முன்னோர்கள் இவர்களுடைய கொடுமைகளை தாங்காமல் ஒரு நேரான வழியையும் சீரான வழியையும் தேடி தேடி அலைந்த போது அத்தர் முதலியவைகளை எடுத்துக்கொண்டு இங்கே வந்து spices. What do you mean by spices?
இது இந்த இங்க இருந்து அரபு அது வாசனை, that is sense, SPICS, cardamom, pepper, மிளகு, ஏலக்காய் எல்லாம் வாங்கிட்டு போயிட்டு இருந்த அரபு கடல் ஓரத்துல வந்து வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அந்த அரபுகள் ஒருத்தன் ஒருத்தன் கட்டி பிடிச்சிட்டான். ஒருத்தன் ஒருத்தன் இன்னொருத்தன் தின்னான். நம்ம ஆள் பார்த்தான். யாரு? திராவிடனராக இருந்த ஆரியர்கள். இந்தியாவுக்குள் இன்றைய ஜனாதிபதி வெங்கட்ராமன், நம்ம பழைய எதிரி, இன்றைய ஜனாதிபதி, அவரு தன்னுடைய ஜனாதிபதி உரையிலே சொல்லியிருக்கார், முகலாயர்கள் வருவதற்கு முன்பே இந்தியாவுக்குள் இஸ்லாம் வந்து விட்டது. ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வருவதற்கு முன்பே இந்தியாவில் கிறிஸ்துவ மதம் வந்து விட்டது. இந்தியாவுக்கு சனி பிடிச்சதே நம்ம ஆரியர்கள் வந்ததுக்கு அப்புறம் அது சொல்லாம விட்டா நான் சேர்த்துட்டேன். அச்சா, அப்படி தேடிய போது நம்ம இந்த மண்ணுக்கு சொந்தக்காரனா இருந்தோம். இந்த வந்தேரிகள் இருக்கான் பாருங்க, அகதிகள். யாரு? ஆரியர்கள். ஆடு மாடு பசுக்களை ஓட்டிக்கிட்டு இந்த நாட்டுக்குள்ள வந்தான் ஐயா. தனியா முடிச்சவன் காலை வச்சான். ஹாரப்பா மொகஞ்சோதாரா அழிஞ்சே போச்சு. பழமொழியே உண்டு, காடு கடை ஆட விடு, ஊரு கடை ஆறு கடை நாணல விடு, ஊரு கடை பூணுல விடுனா. எந்த ஊரு கெட்டு போச்சு பாத்தியா? எத்தனை கண்ணீர் கதைகள் அந்த இலங்கை மண்ணிலே. அன்பு தமிழ் சகோதரர்களே, அன்று கத்தினேன் பார்த்தீர்களா? எங்களை போல ஒற்றுமையா இருங்க தமிழ் அன்பர்களே. எங்களை போல மதத்திலே நீங்களும் வெறியாக இல்லாதால் தான் இன்று ஈழத்து மண்ணில் ஈரக்கதைகள் கண்ணீர் கதை காவியங்களாக ஓடிக்கொண்டிருக்கின்றன. புரிஞ்சா புரிஞ்சுக்கோ, புரியலைன்னா நாசமா போய்க்கோ. எங்க முஸ்லீமை எவனாவது தொட்டானே ஆனால் அது IPKF ஆக இருந்தாலும் சரி, விடுதலை புலியாக இருந்தாலும் சரி, Muslims are neutral. Muslims are neutral. இலங்கையில் நடப்பது என்ன பிரச்சனை? மொழி பிரச்சனை, லிங்குவிஸ்டிக் ப்ராப்ளம். இந்தியாவில் நாங்கள் 90 விதமான மொழி பேசுகின்ற முஸ்லீம்கள் வாழ்கிறோம். மலையாளம் பேசுற முஸ்லீம், கேரள முஸ்லீம் மலையாளம் பேசுறான், கன்னடம் பேசுற முஸ்லீம் கன்னடம் பேசுறான், உருது பேசுற முஸ்லீம் உருது பேசுறான், ஹிந்தி பேசுறவன் கூட 26% இருக்கிறான். இருக்கிற 18% 90 விதமான different types of language speaking Muslims we live in India, but yet we call as Muslims. Kerala போனோன்னு அவன் சலாம் சொன்ன அவன் மாட்டேங்கிறானா? வாலைக்கும் சலாம் சொல்ல இல்லையே, எல்லாம் ஒன்னா குடிரம் பாரு. இதே இது அவனுங்கள சேர மாட்டேங்கிறான். ஏன்? அங்க சிங்களவனுக்கும் தமிழனுக்கும் தான் சண்டை. அங்க தமிழ் பேசுற முஸ்லீம்களும் இருக்கிறாங்க, சிங்களம் பேசுற முஸ்லீம்களும் இருக்கிறாங்க. சோ இஸ்லாம் ஆண்டு கொண்டிருந்தால் no linguistic problem at all. மொழி பிரச்சனை கிடையாது. எதுல? இஸ்லாத்துல. 1400 ஆண்டுகளுக்கு முன்பே மொழி பிரச்சனையை தீர்த்து விட்டது. இந்தியாவில் மட்டும் 90 விதமான மொழி பேசக்கூடிய முஸ்லிம்கள் வாழ்கிறோம். But we are all call ourselves as Muslims.
கேரளால போய் தொழுதாலும் அங்கேயும் பஜ்ருக்கு 2 ரக்காத் தான். கன்னடத்துல தொழுதாலும் அதான். இப்படி ஒரு ராமா, இப்படி ஒரு ராமா, எப்படியோ போங்க, நீங்க நாசமா போங்க, நாங்க வேண்டாம்னு சொல்ல. எங்களை பார்த்து நீங்கள் ஒன்றுபடுங்கள் என்று சொல்லுகிறோம். வந்தினா எங்களோட சேர்ந்துக்கோ, வராட்டினா நீ நாசமா போய்க்கோ, அதை பத்தி ஒண்ணு இல்ல. என்ன எனக்கு வருத்தப்படுறேன்னா, நான் சோத்தை தின்னுட்டு இருக்கும்போது நீ சேத்தை தின்னுகிட்டு இருக்கிற. சேரு இல்ல சேரு டிச்சு தின்னுகிட்டு இருக்கிற. அதை பார்க்கும்போது எனக்கு வருத்தமா இருக்கு. தம்பி அதை டிச்சுங்கிறேன், நான் அதை தெரிஞ்சு மீன் பந்தயம் கட்டிட்டு கெட்டு போறேன்னா கேட்டுப்போம். இல்லப்பா அது டிச்சு. உங்களை மாதிரி தான் நாங்களும் முன்னோர்கள் இந்த ஆரிய பார்ப்பன இனங்களால் இருந்தோம். நம்ம தான் இஸ்லாத்தை அரபு நாட்டிலிருந்து இங்க இறக்குமதி செஞ்சுக்கிட்டோம். நாமளே அரேபியர்கள் அல்ல, நம்ம இந்த மண்ணின் மைந்தர்கள், sons of the soil, இந்த பூமி புத்திரர்கள் நாம். புரியுதா? நம்ம இறக்குமதி செய்தது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோம். ஏன்? இந்த பார்ப்பன இந்து வெறியர்களின் கொடுமை தாங்காமல் தான் எங்களுக்கு ஒரு நேரான மார்க்கமும் சீரான மார்க்கமும் சாந்தியும் சமாதானமும் தேவைப்பட்டது. அல்லலுற்ற எங்கள் நெஞ்சுக்கு அருள் வாழிக்கப்பட்ட ஒரு மதம் தேவைப்பட்டது. அரேபியர்களை பார்த்தோம், அந்த மதத்தை ஏற்றுக்கொண்டோம். நாங்களே அரேபியர்கள் அல்ல. ஆனா நீ யாரா? இந்த மண்ணுக்கே சொந்தக்காரன் இல்லை, ஒரு வந்தேரி, ஆசியா கண்டத்துக்கு சொந்தக்காரன், அந்நியன். நீ எங்களை பார்த்து பாகிஸ்தானுக்கு போங்கறியா? பழைய செருப்பு பிஞ்சு போயிடும். நீ முதல்ல மத்திய வரைக்கும் போடா. நாங்க இஸ்லாத்தை ஏத்துக்குவோம், இப்லீஸை ஏத்துக்குவோம். இது என் நாடு, என் பூமி, my country, my land. I love my nation. I will die for my nation because Allah has created me in this country. This is my soil. நாங்க ISS வச்சுக்குவோம், ASS வச்சுக்குவோம். நீ ஏன்டா கேட்கறதுக்கு உனக்கு ஏன்டா கணக்கு கொடுக்கணும்? அந்நிய வந்தேரி நாடோடி மறுக்க முடியுமாடா? Every word I know it will come to court. Yes, ராஜமன்னாரே சொல்லிட்டார். ஜஸ்டிஸ் தன்னுடைய தீர்ப்பின் ஒரு பகுதியாக ஜஸ்டிஸ் ராஜமன்னார் சொல்லிட்டார், இந்துங்கிறது ஒரு மதமே அல்ல. No word. Can you define it? Indefinable. Right. நம்ம ரசூல்லாவுடைய விழாக்களை ஏன் நடத்துறோம்? இது வந்து ரெண்டும் ஷரியத்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. தீன் துனியா ரெண்டும் வாழுகின்ற சூழ்நிலைக்கு தக்க மாதிரி வாழ்கிறோம். நாம வந்துட்டா அரபுக்காரங்கிட்ட நான் சொன்னது, எனக்கு சவுதியில் அழைப்பு கொடுத்த போது அந்த கிங் கிட்ட கூட நான் சொன்னேன் முதல்லயே, see, you are living as a Muslims in Islamic state, but we live in Kufristan. அதை மறந்துடாதீங்க. என்ன இந்தியாக்காரன்னு சீப்பா பாக்குறியா, என்னையா விஷயம்னு கேட்டு சொல்ல. என்ன சொன்னேன்? அட ஒரு இஸ்லாமிய நாட்டில் முஸ்லீமாக வாழ்வதில் பெருமை இல்லடா. கோல் கீப்பர் இல்லாம நீயா கோல் அடிச்சுக்கிட்டா what is the use?
ஒரு 90% காபியர்கள் குப்பார்கள், அவர்களுக்கு மத்தியில் நாங்கள் தீனை முழங்குகிறோமே, இதுவே எங்களுடைய ஜிஹாத். வணக்கத்திலேயே உயர்வான வணக்கம் எது என்று உங்களுக்கு பலமுறை சொல்லி இருக்கிறேன், மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். மார்க்க அறிஞர்களோடு அமர்ந்து மார்க்க சிந்தனையை, மார்க்க விஷயங்களை பகிர்ந்து கொள்வது வணக்கங்களிலேயே உயர்வான வணக்கம். அதனால் இதை நாம் அதையே வணக்கமாக ஏற்றுக்கொள்ளாதீர்கள். வணக்கங்களில் அதுவும் ஒரு வகையான வணக்கம். தொழுகுங்கத்தான். முஸ்லிம்களிடையே நான் குறை சொல்ல விரும்பவில்லை, அது எனக்கு தேவையும் இல்லை. கொஞ்சம் மார்க்கத்துல தெளிவா இருங்க. ஏன்னா நான் காஃபியரை தான் பார்க்கணும். நான் முதல்ல சொன்ன மாதிரி நான் பூச்சிக்கொல்லி மருந்து, என்ன உங்களை உழுது பயிரிடுகின்று ஆளிட்டு உங்களை வளர்த்துற பணி உலமாக்களுடைய பணி. உங்க மேல நோய்கள் கிருமிகள் விழும்போது அதை எதிர்த்து அடிக்கிற பாலிடால் விஷம் நான். அதனால நான் முதல்ல சொல்லிட்டேன். அதனால நீங்க கொஞ்சம் மார்க்கத்துல பற்றோட இருங்கத்தா. இல்லாம போனீங்கன்னா உங்க கபருக்கு நீங்க பதில் சொல்லிட்டு போங்க. என் கடமை அச்சமுட்டி எச்சரிக்கை செய்வது. அதுக்காக உன்னை கம்பல் பண்ண முடியாது. உனக்கு பொண்டாட்டி தான் கட்டி வைக்கலாம், புழக்கத்தை சொல்ல முடியாது. நீ அல்லாவை எவ்வளவு நெருங்குறியோ அல்லாஹ் உங்ககிட்ட நெருங்கி வருவான். Allah can be without us, but we cannot be without Allah. நம்மை அல்லாமல் அல்லாவால் இருக்க முடியும். அல்லாஹ் இல்லாம சத்தியமா நிச்சயமா நம்மளால இருந்துடவே முடியாது. புரியுதா? ஏதோ சொல்ல வந்து எங்கேயோ போயிட்டேன். நாம இந்த மண்ணின் மைந்தர்கள். அதனால நாம இஸ்லாத்தை இந்த இந்தியாவை ஆள வச்சாதான் இந்தியால சட்டம் ஒழுங்கு சீர்படும் நினைச்சு இனிமேல் எல்லா முஸ்லிம்களும் இஸ்லாத்தை இந்தியாவையே ஆள வைக்கிறதுக்கு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கணும். அது உங்களுடைய சட்ட உரிமை, ஜீவாதார உரிமை. புரிஞ்சா? இந்த ரோட்ல எல்லாம் கூட எழுதி போட்டிருக்கா, இந்து கடையிலே இந்துக்களே இந்து கடை வார்த்து வாங்குங்கள், இந்து பொருள்களையே வாங்குங்கள். யாரு அந்த நாடோடி வந்தேரி? அட முட்டாளு, அதை கைது செய்யற உங்களுக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கடலை. நாங்க சட்டம் ஒழுங்கு சீர்கெடுத்தோமாப்பா. இதை இங்க எழுதி போறதுக்கு இந்திரா காந்தி மையன் ராஜீவ் காந்திக்கு எழுதி இந்திய பெண்ணையே திருமணம் செய்ய இத்தாலியில இருந்து ஏன்டா இழுத்துட்டு வந்தேன்னு அங்க எழுதுறா முண்டம். போய் முதல்ல ஒன்ன சீர்திருத்துறா விளக்குமாறு. யார வந்து இந்துங்கிற? No, we don't allow to call it Hindus. We are all Tamilians, Dravidians. இனத்தால் தமிழர்கள். மறந்து விடாதீர்கள், இலங்கை தமிழர்கள் இன்று பாதுகாத்து அளிப்புக் கொண்டிருப்பது இலங்கையில் உள்ள முஸ்லிம்கள் என்பதை மறந்து விடாதீர்கள்.